திருவாரூர் மாவட்டம் தீபங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகரன். செம்மங்குடி ஊராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்த இவர் தனது சிறு வயது முதலே நுரையீரல் கோளாறுக்கு பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வந்துள்ளார். இவரது மனைவி செல்வகுமாரி அக்கம்பக்கத்தில் வீட்டு வேலை செய்து அதன் மூலம் வரும் சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார். இவர்களது ஒரே மகளான சந்தியா திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் பிகாம் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சந்திரசேகரனின் நுரையீரல் குறைபாடு காரணமாக உடல்நிலை மோசமடைந்து இருமும் போது ரத்தமும் சேர்த்து வந்துள்ளது. சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவமனையிலும் மேல் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி ஜிப்மரிலும் சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். திருவாரூரில் இருந்து பாண்டிச்சேரிக்கு பயண செலவு, மருந்து மாத்திரை செலவு மற்றும் அன்றாட செலவுகளை சமாளிக்க முடியாமல் சந்திரசேகரனின் குடும்பத்தார் திணறி வந்துள்ளனர். கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக சந்திரசேகரனும் அவரது மனைவி செல்வகுமாரியும் தங்களது வேலைக்கு செல்ல இயலாத காரணத்தால் மாத வருமானமும் தடைபட்டு அவர்களது குடும்பம் தவித்து வந்துள்ளது. மேலும் இவர்களது ஒரே மகளான சந்தியாவின் கல்லூரி கல்வி கட்டணமும் செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பணமில்லாததால் எங்கே தனது கணவரின் உயிரையும் மகளின் படிப்பையும் ஒரு சேர காப்பாற்ற இயலாமல் போய்விடுமோ என்று தவித்த தாய் செல்வகுமாரி உதவி கோரி விண்ணப்பித்திருந்தார். இதனையடுத்து ஜோதி அறக்கட்டளை குழுவினர் இன்று அவர்களை நேரில் சந்தித்து ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பில் ரொக்கத்தொகை, மளிகை பொருட்கள், அரிசி, காய்கறி தொகுப்பு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தகுந்த நேரத்தில் உதவி செய்த ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு சந்திரசேகரன் குடும்பத்தார் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் அறக்கட்டளை மேலாளர் ஞானசுந்தரி, கல்யாணசுந்தரம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
திருவாரூர் மாவட்டம் செம்மங்குடி ப பகுதி தீபங்குடி பகுதியைச் சேர்ந்த திரு சந்திரசேகரன் அவர்கள் செம்மங்குடி ஊராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக வேலை செய்து வருகிறார். அவரது சமீபத்தில் அவரது உடல்நிலையில் உடல்நிலை காரணமாக நலிவுற்ற உடல்நிலை நலிவுற்றதன் காரணமாக அவரது மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது குடும்ப சூழ்நிலை கருதியும் அவரது மகள் செல்வி சந்தியா அவர்களது கல்வி உதவித்தொகைக்காகவும் எங்களது அறக்கட்டளையிடம் விண்ணப்பித்திருந்தார். அதன் பேரில் இன்று அவருக்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் அளவிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் என்பது ரொக்கமாக அவருக்கு வழங்கப்பட்டது. அது முப்பதாயிரம் ரூபாய் என்பது அது அவரது மகளின் கல்வி செலவுக்கும், இருபதாயிரம் ரூபாய் என்பது அவரது மருத்துவ செலவுகளுக்காகவும், மேலும் அவருக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறி தொகுப்புகள் ஆகியவை வந்து இன்று வழங்கப்பட்டன. ஏற்கனவே இவருக்கு இவரது மகளுக்கு வந்து இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவதற்கான கல்வி கட்டணம் எங்கள் அறக்கட்டளை மூலமாக செலுத்தப்பட்ட நிலையில் இன்று மூன்றாம் ஆண்டு ஐந்து மற்றும் ஆறாம் பருவம் முழுமையான மூன்று வருடங்கள் மூன்றாவது வருடங்களுக்கான கல்வி கட்டணம் என்பது செலுத்தப்பட்டுவிட்டது. பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர்.